சொன்னாலும் உனக்கு புரிய வேண்டும், அவ்வளவுதான் பேஸ். அப்புறமா இன்னும் ஒரு ஒரு மனசுல வருது, நான் இதை சொல்லி இருக்கிறேன், குழந்தைகளுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு இது புதுசு என்பதனால் உங்களுக்கு நான் சொல்றேன். எனக்கு எது படிச்சாலும் புரியுங்க, தமிழ்ல எது படிச்சாலும் புரியும், காம்ப்ளிகேஷனா எது இருந்தாலும் புரிஞ்சுக்குவேன். ஆனா ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும் நான் ஒரு விஷயத்தை படிக்கிறேன், என்னால புரிஞ்சுக்க முடியல. மூணு நாள் ஆச்சு புரிஞ்சுக்கிறது. நான் இது அப்ளிகேஷனா சொல்றேன், உன்னால புரிஞ்சுக்க முடியுதா பாரு. இவங்களுக்கு இப்ப நான்லாம் என்னுடைய பேச்சை நீ கரெக்டா உள்வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, டீச்சர்ஸ்க்கும் நிர்வாகத்திற்கும் வேலை குறையும், வேலை குறையும். ஏன்னா நீ நினைக்கிறதுக்கு முன்னாலேயே அவ நீ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நீ நீ செலுத்திட்டு அதுக்கு மேல கேட்ப. What next? பூதம் மாதிரி, இந்த அலாவுதீன் கையில இருக்கிற பூதம் மாதிரி அப்படி கேட்கணுங்க பிள்ளைங்க. ஜெயத்ரதன் கேட்கிறான் துரியோதனனிடத்தில், என்னை விட அர்ஜுனன் எவ்வாறு பெரியவனானான் உனக்கு? நீ என் பக்கத்துல நின்று போராடினாலும் நீ அர்ஜுனன் பக்கத்தில் தான் இருக்கிறாய் என்று தெரியும். துரோணாச்சாரியார் குரு சொன்னார், நீயும் நல்லவன் தான் அவனும் நல்லவன் தான், ஆனால் அவன் சிறந்தவன் உன்னை விட. எப்படி? நான் எது கத்துக் கொடுத்தாலும் நீ அப்படியே ஸ்ரத்தையோடு அதை ஏற்றுக்கொண்டு போதும் என்று போய்விடுவாய், ஆனால் அவன் அதை கற்றுக்கொண்டு அடுத்தது என்ன என்று கேட்பான், அதனால் உன்னை விட அவன் சிறந்தவன் என்று துரோணர் சொல்கிறார். சிறந்த மாணவன் என்பது ஆசிரியர்களை வேலை வாங்கணுங்க, வேலை வாங்கணும், நிம்மதியா விடக்கூடாது. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அவங்க நம்மளை வந்து வேகமா நடத்திட்டு ஆ புரிஞ்சுதா, அண்டர்ஸ்டாண்ட், ஆ அண்டர்ஸ்டாண்ட் மேம், புரியல புரியல, உனக்கு எப்போதான் புரியும் மேம், சொல்லிக் கொடுங்க. இப்ப இது இதை இதை நான் சொல்றேன். இப்ப பாரு, நான் ஒரு ஒரு வாசகத்தை சொல்றேன். வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சிருச்சா? இப்போ இதை மைக்கு எனக்கு தெரியல, நான் நேரா மோகன்தாஸ் சார் கிட்ட வந்தேன். சார் நான் பேசும்போது கருப்பா ஏதோ வைக்கிறாங்க சார். அப்படிலாம் வைக்க மாட்டாங்க மேடம். இல்லை சார் வைக்கிறாங்க சார், அது கொண்டெல்லாம் மாட்டாங்க சார், அப்பதான் சார் அது கேட்குது. மைக்கியா சொல்றீங்க? தெரில சார் எனக்கு, அது என்னன்னு சொல்லிக் கொடுங்க சார். உங்க மைக்னா என்னன்னு தெரியாது மேடம். தெரியாது. உடனே ஸ்ரீ சாய்லமுக்கு ஃபோன் பண்ணி, என்னய்யா ஸ்பீக்கரை கூட்டு வந்திருக்க, மைக்னா என்னன்னு தெரில அந்த அம்மாக்கு, உலகமெல்லாம் போகுது, என்ன மேடம் இப்போ எனக்கு சொல்லித்தாங்க சார் அது என்னன்னு. முட்டாள் மேடம் நீங்கள், உட்காருங்க மேடம் சொல்லிட்டு ஒரு மூணு நிமிஷம் எலக்ட்ரான் புரோட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்தார். கற்றுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பார், மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கி கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். இவ்வளவுதான். உன் கிளாஸ்ல ஏதாச்சும் சொல்றியா மிஸ் டவுட், பிளஸ் ஒன்லயே தெரிஞ்சிருக்கணும், பிளஸ் டூ வருது, இதோ மூணு மாசம் தான் இருக்கு, இன்னும் தெரியலையா உனக்கு, முட்டாளு. பரவாயில்ல சொல்லிதான்.
அவ்வளவுதான். ஸ்டாஃப் ரூம்க்கு வா, வரேன் சொல்லித்தா. உன்னை பிராக்டிக்கல் எழுத விட மாட்டேன், என்ன கலாட்டா பண்றியா சொல்லித்தா. உன்னை எக்ஸாமினேஷன் எழுத விட எழுத விடாத இப்போ சொல்லித்தான். I want to know this, I want to learn. கல்வி அறிவு, அறிவை பெற்றுக்கொள்வதற்கு எதையும் தடையாக கொள்ளாதீர்கள் குழந்தைகளை. யார் எது வந்தாலும் அப்புறம் படிச்சிட்டு இருக்கியா மத்ததெல்லாம் நீ வா என் பக்கத்துல. நான் படிக்கும்போது நான் ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமா நான் கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன். என் பக்கத்துலலாம் வந்தா நான் நான் படிக்கும்போது பாஞ்சிருவேன் மேல. மேடையில பேசும்போதெல்லாம் பக்கத்துல வந்து பாரு, தண்ணி வைக்க வரவங்களே அங்க போய் விழுந்துருவாங்க. என் வேலையை நான் செய்கின்ற பொழுது எதுவும் எனக்கு தடையாக இருக்கக்கூடாது. அந்த கான்சென்ட்ரேஷன், அந்த தவம், அந்த வேள்வி, அந்த யாகம் குழந்தைகளை அப்படி நீங்கள் எடுத்து பாருங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் காலேஜ் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எல்லாம் என்னங்க பெரிய விஷயம். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், நிறைய மார்க் வாங்குற மாதிரி எல்லாம் படிக்காத. ஐயோ ஐயோன்னு வயித்தால வயித்தால அடிச்சுக்கிறாங்க. நிறைய மார்க் வாங்குறதெல்லாம் படிக்காத, நல்லா படி, நல்லா படி, உண்மையா சொல்றேன், நல்லா படி. நிறைய மார்க் வாங்குறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா படி, எந்த சப்ஜெக்ட்னாலும் நல்லா படி, அதுல டவுட்டே இல்லாதபடி படி. கொஸ்டின்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த எக்ஸாமினேஷன் எங்க போக போகுது? என்ன கேட்டா எக்ஸாமினேஷன் அன்னைக்கு தான் நான் புது ட்ரெஸ்ல போவேன். எந்த என் பர்த்டேயோ என்னுடைய ரம்ஜானோ என்ன யாருன்னு இந்த உலகத்துக்கு சொல்ல போதா என்ன? என் எக்ஸாமினேஷன் ஹால் தான் நான் என்ன யாருன்னு சொல்ல போகுது. நான் எவ்வளவு பெரிய பேச்சாளரா இருக்கலாம் குழந்தைகளே, அது முக்கியம் இல்லை குழந்தைகளே, அது முக்கியம் இல்லை. பல்கலைக்கழகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் நான் பேராசிரியராக இருக்கிறேன் என்பதுதான் என்னுடைய பெருமையை தவிர பேச்சாளராக இருப்பது என்பது என்னுடைய பேஷன். என் கல்வியால் நான் பெற்றுக்கொண்ட அந்த பதவி இருக்கு இல்லையா, அந்த ஆசிரியர் பணி இருக்கு இல்லையா, அது நீ நீ உன்னுடைய இலக்கை நோக்கி அப்படி போ. பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள என்ன செய்வியோ வாழ்க்கை முழுக்க தான் செய்வை. இப்போ டிசைட் பண்ணி நீ என்னவா போறேன்னு ரொம்ப மிக மிக கிளியரா மிக ஆழமா ஸ்பெசிபிகேஷனோட இரு. அந்த ஸ்பெசிபிகேஷன் உனக்கு வந்துருச்சுன்னா உன்னை ஜெயிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும், you are unique, you know that you are unique. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் இறைவன் குப்பைகளை எறிவதில்லை. குப்பைகளை இறைவனால் எறிய முடியாது. நீ இருக்கிறல்ல, உன்கிட்ட தான் நீ இருக்கிற. ஆயிரத்தி இருநூறு கோடியில உன்கிட்ட இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அது உன்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் இல்லை. உன்கிட்ட ஒரு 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 பீயிங் இருக்குல்ல, அது உன்கிட்ட மட்டும்தான் இருக்கு. You are unique. Don't compare yourself with anybody. It's a greatest insult என்று சொல்லுகிறான் Hitler. Don't compare yourself with anybody, anybody. You are unique. நான் ஒரு ஒரு பாட்டோட முடிச்சுக்கிறேன். கனவு, எல்லோருக்கும் கனவு இருக்க வேண்டும் குழந்தைகளே. எனக்கும் ஒரு கனவு உண்டு. இந்த உலகத்தில் தமிழ் அப்படின்னா ஒரு மிக உயர்ந்த ஒரு இடம் இருந்ததுன்னா அந்த இடத்தை தொட்டுட்டு அப்புறமா தான் சாகணும். அந்த இடத்தை தொடாம சாகக்கூடாது.
கடவுள் நம்மை படைத்து இருப்பது அந்த அந்த எல்லையை தொடுவதற்கு தான். அந்த எல்லை எல்லையை தொடுவதற்கான அந்த அப்சர்வேஷன், அந்த கவனம், அந்த விழிப்புணர்வு, அது கவிதை தரும், இலக்கியம் தரும், உன் பாடம் தரும், பேச்சுகள் தரும். கவனி கவனி கவனி. என்டர்டெயின்மெண்ட் கட் பண்ணு, டைம் பாஸ் கட் பண்ணு, உன்னுடைய வாழ்க்கை சூறையாடக்கூடிய, உன் நேரத்தை சூறையாடக்கூடிய விஷயங்களை கட் பண்ணிட்டு உன் நேரத்தை இன்வெஸ்ட் பண்றதை, முதலீடு பண்ணுவதை பெருக்கு. Just invest your time. Don't waste your time. Don't waste your time. Just invest. எப்படி இன்வெஸ்ட் பண்றது? அப்சர்வேஷன் அண்ட் கிளாரிஃபிகேஷன். ஒரு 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 கிளாசிஃபிகேஷன். எதுவா இருந்தாலும் ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்கட்டும், ஒரு கிளாரிட்டி இருக்கட்டும். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா என்ன என்ன கேட்டீங்க? உனக்கு என்ன வேணும் சொல்ல தெரியுதா? யாருக்கா சொல்ல தெரியுமா? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னெல்லாம் வேணாம்? அதெல்லாம் பெரிய லிஸ்ட். என்ன வேணும் என்ன வேணுங்கிறத இன்னைக்கு நைட்டு போய் தூங்குறதுக்குள்ள உன் டைரியில எழுதி வை. இதெல்லாம் எனக்கு வேணும். எதெல்லாம் உன்கிட்ட இருக்கு எழுதி வை. எதெல்லாம் வேணும் எழுதி வை. பாசிட்டிவா எழுதி வை. பாரதியினுடைய ஒரு பாட்டோட நான் ஆரம்பிச்சேன், பாரதியினுடைய ஒரு பாட்டோட முடிக்கிறேன். பாரதி கவி பேரரசு சொல்வார், வைரமுத்து சொல்வார், அது எப்படி எட்டயபுரத்தில் மட்டும் ஒருத்திக்கு நெருப்பை சுமந்த கருப்பை அப்படிங்கிற. அவன் நெருப்பு, அவன் அவன் நெருப்பு, அவன் உள்ள ஒரு நெருப்பை போட்டு விட்டுருக்கான், அது பத்தி எரியுது. அந்த எரி எரியில இருக்கக்கூடிய வெளிச்சத்துல எல்லா அறியாமையும் கரையுது. அவன் சொல்றான், இறைவனிடத்தில் வேண்டுகின்ற பொழுது எப்படி நாம வேண்டணும் பாருங்க குழந்தைகளே. இறை வேட்கை என்பது நம்முடைய டிட்டர்மினேஷன். அதுல ஒரு கிளாரிபிகேஷன் இருக்கணும், நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். பல நேரங்கள்ல கிளாரிட்டியா இல்ல. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும்னா யார் யாரு? எல்லாரும் அப்படின்னா எல்லா உயிரும் இன்புற்று இருப்பதல்லால் வேறொன்று வேறொன்றும் அறியேன் பராபரமே. தாயுமானவர் சொன்ன அதே வார்த்தையோடையா நீ அந்த வார்த்தையை சொல்ற? சொல்லுக்கு பொருள் உண்டு இல்ல, பொருள் தெரிஞ்சு நீ எதையாவது கேட்டு பாரு, உனக்கு அது ஆமேன் ஆகுதா இல்லையான்னு பாரு. ஸ்பெசிபிகேஷன். நாம என்ன தெரியுமா, மேக்சிமம் இன்னைக்கு இந்த டீச்சர் ஸ்கூலுக்கு வரக்கூடாது, டெஸ்ட் வச்சிருக்கிறேன். நான்லாம் வந்து ஒரு மாசம் வரக்கூடாத அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன நடக்கணும்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன் கடவுள்கிட்ட. ஒரு மாசம் அவங்க ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னா என்னென்ன நடக்கும் அவங்க வாழ்க்கையில, அதெல்லாம் சாமி கிட்ட கேட்டிருக்கேன் நான். அப்புறமா தான் அது பாவம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வழிபாடு வேறு, இறை வேட்கை வேறு. பாரதி இறை வேட்கை செய்கிறான், இறை வேட்கை செய்கிறான் பாரதி. பாரதிக்கு உங்களுக்கு எனக்கு இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கு ஒரு நாற்பது வயசானவங்களுக்கெல்லாம் இந்த கனவு இருக்கும், சொந்தமா ஒரு வீடு. இங்க எப்படின்னு தெரியல, சென்னையில எல்லாம் வந்து அடைச்சிதான் விற்கிறான். இது அடுத்தவன் சோறு, இது அடுத்தவன் சோறு, இது அடுத்தவன் கூரை, கூரை வந்து அடுத்தவன் தர, நம்ம தர அடுத்தவன் கூரை. பிளாட்டுன்னு பேர் இதுக்கு. அது விற்கிறான் மூணு கோடி நாலு கோடி, காத்து அடைச்சி விற்கிறான் சுவர் எழுப்பி. பாரதிக்கு அதுல விருப்பம் இல்லை. அவன் நிலம் கேட்டான் பராசக்தி கிட்ட. ஒரு காட்சி, கேமரா ஆன் பண்ணு, கண்ணை மூடிட்டு வேணும் முடிஞ்சாலும் கேளு என் பேச்ச, கேமரா ஆன் பண்ணு.
பராசக்தி, பராசக்தி வந்துட்டா. Yes, what do you want? Why you call me? Tell me fast, I have work. Wait Parasakthi, wait. Okay okay, tell me what you want, tell me, tell me fast. காணி நிலம் வேண்டும் பராசக்தி. காணி நிலம் how many acres? ஒன்னே முக்கால் ஏக்கர். Okay, sanction. போ, வெயிட் வெயிட் வெயிட், போவாது போவாது. வேற என்னடா வேணும்? எப்படி ஸ்பெசிஃபிகேஷன் பாரு, என்ன ஒரு கிளாரிட்டி பாரு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். மாளிகை வேணுமா? கலர் பெயிண்ட், வெள்ளை கலர், தூண்லாம் இருக்கணுமா? இவ்வளவு அழகா சொல்றேன் பாரு. அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். ஓகே, இரு போவாத. அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும். அப்படி பார்த்தா தென்னை மரம் தெரியணுமா, அதுல இளநீ தெரியணுமா? என்ன ஒரு ஒரு ஓவியம் பாருங்க. இப்படி திரும்பி பார்த்தா ஒண்ணும் இல்லை. அப்ப போறேங்கிற இரு, பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். கொடுத்துட்டா சாங்ஷன். வேற என்னப்பா சாமி வேணும், நான் போறேன்ப்பா, எனக்கு வேலை இருக்குப்பா. லைட் இல்லாம இருக்கு வீட்டுல, எப்படி வேணும் லைட்டு? நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அப்புறம் சவுண்ட் எஃபெக்ட், அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அப்புறம் என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். அப்புறம் எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். எல்லாம் தந்துட்டேன், போறேன். ஓகேவா? வீடு, சொந்த நிலம், வீடு, பெயிண்ட், நீ சொல்ற மாதிரியான மாளிகை, அந்த அந்த காட்சிகள், தோட்டம், நிலா மாதிரி நிலா வெளிச்சம், குயில் பாட்டு, கூட இருக்கிறதுக்காக மனைவி, எல்லாம் தந்து கவிதையும் தந்துட்ட போறேன். ஏ போகாத போகாத, வேற என்னடா வேணும்? அந்த காட்டு வெளியினிலே என்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா அதுக்கு அம்மா உந்தன் காவல் உற வேண்டும். போய் செக்யூரிட்டியா நில்லுன்றான் சாமிய. எல்லாம் கொடுத்துட்டு அவன் செக்யூரிட்டியா நிக்கணுமா? அவ சொன்னா, டேய் நான் செக்யூரிட்டியா நின்னா இந்த பிள்ளைங்களெல்லாம் யாரா பார்த்து, இந்த மணிமேகலை அம்மாவை யார் பார்த்துக்குவாடா? பராசக்தி இல்லாமல் வேறு யார் பார்த்துக் கொள்கிறார் உங்களை? அந்த பராசக்தியை பேணுகின்ற அந்த பரமசிவனான அந்த மோகன்தாஸை யார் பார்ப்பது? அவங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கணுமா இல்லையா? உடனே பாரதி சொன்னா, நீ என்ன பாத்துக்க, நீ கடவுளா செய்யற வேலையை என் பாட்டு பார்த்துக்கோன்னா. என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் என்று பாடிய அந்த மகாகவியின் பெயரால் தொடங்கினேன், அந்த மகாகவியின் பெயரால் நிறைவு செய்கிறேன். குழந்தைகளே, வாழ்க்கை என்பது ஒரு முறை நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு. அதில் கடவுள் நமக்கு என்று எழுதிய விதியை அடைந்து அதைவிட மேலானதை அவன் நம்மிடத்தில் என்ன உனக்கு வேண்டும் என்று கேட்கின்ற வகையில் நாம் உயர்ந்து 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 சிகரத்தை தொட வேண்டும். சிகரம் தொடுவது என்பது யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல.